BhakthiVizhi நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் புட்லூரில் வீற்றிருக்கும் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மனின் மெய்சிலிர்க்க வைக்கும் வரலாற்றை இந்த காணொளியில் முழுமையாக காணலாம். புட்லூர் ஒரு சாதாரண கிராமமாக தெரிந்தாலும் ஆன்மீக ரீதியில் இது மிகவும் சக்தி வாய்ந்த தலம். இங்கு அன்னை சிலையாக இல்லாமல் இயற்கையாக உருவான சுயம்பு மண்புற்று வடிவில் காட்சியளிக்கிறார். புற்று இருந்த ஊர் என்பதால் இது புட்லூர் என்று அழைக்கப்படுகிறது. ஸ்தல புராணம். இருவேறு கதைகள். இக்கோயில் தோன்றியதற்கு இரண்டு பிரதான கதைகள் கூறப்படுகின்றன. சிவன் பார்வதி கதை. சிவபெருமானும் பார்வதியும் பாதயாத்திரையாக வந்தபோது பார்வதி தாகத்தால் தவித்தார். நீர் தேடி சிவன் கூவமாற்றுக்குச் சென்றார். அப்போது மழை பெய்து வெள்ளம் ஏற்பட்டதால் அவர் வர தாமதமானது. நீண்ட நேரம் காத்திருந்த அன்னை பசியிலும் தாகத்திலும் அங்கேயே படுத்துவிட அவர் மீது புற்று வளர்ந்து அவரை மூடியது. பின்னர் வந்த சிவன் தேவி புற்றாக வாரியதைக் கண்டு அங்கேயே தாண்டவராயன் என்ற பெயரில் நின்றார். விவசாயி பொன்மேனி. இப்பகுதியை ஆண்ட மகிசூரன் என்ற கந்துவட்டிக்காரனிடம் கடன் வாங்கிய பொன்மேனி என்ற ஏழை விவசாயி அதை திருப்பிக் கொடுக்க முடியவில்லை. தண்டனையாக பாறைகள் நிறைந்த பூங்காவனத்தை ஒரே இரவில் உழுது முடிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. பொன்மேனி அன்னையை வேண்டியபடி நிலத்தை உழுதபோது ஒரு இடத்தில் ரத்தம் பீறிட்டது. அங்கு புற்று வடிவில் அன்னை இருப்பதை உணர்ந்த மக்கள் கோயில் எழுப்பினர். கருவறையின் தனித்துவம். கர்ப்பிணி வடிவம். இங்கு மூலவர் ஒரு நிறைமாத கர்ப்பிணி பெண் பிரசவ வலியால் வாய் பிளர்ந்து மல்லாக்கப்படுத்திருப்பது போன்ற தத்ரூபமான புற்று வடிவில் உள்ளார். அபூர்வ நந்தி. பொதுவாக அம்மன் கோயில்களில் சிம்ம வாகனமே இருக்கும். ஆனால் இங்கு சிவன் தாண்டவராயன் அன்னையின் பின்னால் இருப்பதால் கருவறைக்கு முன் நந்தி வாகனம் அமைந்துள்ளது. பரிவார தெய்வங்கள். கருவறையை சுற்றி விநாயகர், தட்சணாமூர்த்தி, சுப்பிரமணியம் மற்றும் திருவள்ளுவர் சிலைகளும் உள்ளன. வழிபாட்டு முறைகளும் ரகசியங்களும். பக்தர்கள் இங்கு கடைபிடிக்கும் தனித்துவ சடங்குகள். ஐந்து எலுமிச்சை வழிபாடு. பக்தர்கள் ஐந்து எலுமிச்சை பழங்களை கொண்டு வர வேண்டும். முதலாவது பழம் திருஷ்டி கழிக்க கோயில் வாசலில் உள்ள பெண்களால் செய்யப்படுகிறது. அடுத்த மூன்று பழங்கள் வாசலில் உள்ள திரிசூலத்தில் குத்தப்பட வேண்டும். ஐந்தாவது பழம் அன்னையின் பாதத்தில் வைக்கப்பட்டு உத்தரவு கேட்ட பின் பக்தர்களுக்கு பிரசாதமாக தரப்படும். மஞ்சள் மற்றும் குங்குமம். அன்னை முழுமையாக மஞ்சள் பூசப்பட்டு மங்களமாக காட்சியளிக்கிறார். அன்னைக்கு வளையல் மாலை அணிவிப்பதும் முக்கிய சடங்காகும். துலாபாரம். குழந்தை வரம் கிடைத்தவர்கள் குழந்தையின் எடைக்கு நிகராக வெல்லம் அல்லது வாழைப்பழம் போன்றவற்றை துலாபாரமாக வழங்குகின்றனர். முக்கிய திருவிழாக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு. ஆடி மாத வெள்ளிக்கிழமைகள். ஆடி மாதத்தில் அன்னைக்கு விசேஷ அலங்காரங்களும் கூழ்வார்த்தலும் நடைபெறும். இருட்டு கும்பம். ஆடி மாத விழாவில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கோயிலின் அனைத்து விளக்குகளும் அணைக்கப்பட்டு இருட்டில் அன்னைக்கு ஆராதனை காட்டப்படும். மசிமகம் மற்றும் சிவராத்திரி. பிப்ரவரி மார்ச் மாதங்களில் மயானக் கொள்ளை விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும். புட்லூர் அன்னை கேட்கும் வரத்தை உடனே தரும் கற்பகத்தரு என்று பக்தர்களால் நம்பப்படுகிறார்.